Hello students, I am Antony. நம்ம tenth mathematics numbers and sequenceல example two point one நம்ம பார்க்குறோம். Okay, we have thirty four cakes. Okay, டோட்டலாக வந்து உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் கேக் இருக்குது. Each box can hold okay five cakes only. ஒவ்வொரு பாக்ஸ்லையும் வந்து உங்களுக்கு அஞ்சு கேக் தான் பிடிக்கும். How many boxes okay we need to pack? Okay, டோட்டலாக வந்து எத்தனை பாக்ஸ் நமக்கு பேக் பண்ணுறதுக்கு தேவைப்படுது. Okay, how many cakes are unpacked? Okay, எத்தனை கேக் வந்து உங்களுக்கு ஓகே பேக் பண்ணாமல் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஓகே, டோட்டலாக வந்து ஓகே முப்பத்தி நான்கு கேக்கு துண்டுகள் உள்ளன. ஒவ்வொரு பெட்டியிலும் ஐந்து கேக்குகள் மட்டுமே வைக்க இயலும் எனில் கேக்குகளை வைக்க எத்தனை பெட்டிகள் ஓகே எத்தனை பெட்டிகள் தேவை மற்றும் எத்தனை கேக்குகள் மீதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ நம்ம ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாமா? ஓகே, இப்போ இந்த ப்ராப்ளத்துக்கான ஆன்சர் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? ஓகே, யூக்ளிடிஸ் டிவிஷன் லெம்மா, அதாவது யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றத்தை பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ண போகிறோம், கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? ஓகே, அது என்னது ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, okay, A equal to okay B into Q plus what உங்களுக்கு ஆர். இங்கே ஏங்கிறது ஓகே அதாவது டிவைடன்ட், அதாவது வகுபடு எண். ஓகே, பிங்கிறது டிவைசர், அதாவது வகுக்கும் எண். கியூங்கிறது கோஷன்ட்டு, அதாவது ஈவு. ஆறுங்கிறது ரிமைண்டர், அதாவது மீதி. சரிங்களா? ஓகே, இப்போ நம்மளுக்கு தேவை வந்து ரெண்டு எலமெண்ட்ஸு. டோட்டல் எத்தனை எலமெண்ட்ஸ் தேவைப்படுது? Okay, two elements. அந்த டூ எலமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா thirty four and okay five. Okay, இங்கே தேர்ட்டி ஃபோர் தான் ஏ அண்ட் இது ஃபைவ் தான் என்னது உங்களுக்கு ஓகே பி. இது வந்து ஏ, இது வந்து உங்களுக்கு B. Always A greater than what உங்களுக்கு பி. ஓகே ஓகே இங்கே தேர்ட்டி ஃபோர் இருக்கு இல்லையா? இந்த தேர்ட்டி ஃபோரை ஃபைவால் டிவைட் பண்ணுங்கள். எஸ், ஓகே, இப்போ thirty four okay divided by what உங்களுக்கு ஃபைவ். ஃபைவ் வந்து தேர்ட்டி ஃபோர் வந்து எத்தனை முறை டிவைட் பண்ணுது? Six times. அப்போ சிக்ஸ் போட்டுக்கிறீங்க. Six into five will be getting what? Okay, thirty. Balance என்ன? Okay, four. சரி, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த தேர்ட்டி ஃபோர் வந்து எதை மீன் பண்ணுது உங்களுக்கு? ஓகே, ஏவை மீன் பண்ணுது, அதாவது டிவைடண்டு ஓகே வகுபடி என்ன நம்ம சொல்லுவோம். ஓகே, இந்த ஃபைவ்ங்கிறது வந்து என்னது? டிவைசர், அதாவது வகுக்கும் எண். ஓகே, அதை நம்ம பி நம்ம மீன் பண்ணலாம். இந்த சிக்ஸ் வந்து எதை மீன் பண்ணுது உங்களுக்கு? கோஷன்ட்டு, அதாவது ஈவு. இந்த ஃபோர் வந்து எதை மீன் பண்ணுது உங்களுக்கு? ரிமைண்டர், அதாவது மீதி. ஓகே, இந்த வேல்யூலாம் கொண்டு வந்து அப்படிங்க கொண்டு வந்து ரீப்ளேஸ் பண்ணுங்கள். ஏ ஏவுக்கு பதிலாக வேல்யூ என்னது? Thirty four. S, அந்த தேர்ட்டி ஃபோர் அங்கே நீங்கள் போட்டுக்கிறீங்க. ஓகே, ஈக்குவல் டு பிக்கு பதிலாக வேல்யூ என்னது? ஃபைவு. எஸ், அந்த ஃபைவ் கொண்டாந்து போடுறீங்க. ஓகே, இன்ட்டு கியூ, கியூவுக்கு பதிலாக வேல்யூ என்னது? சிக்ஸ். எஸ், அந்த சிக்ஸ் நம்ம எழுதிக்கிறோம். ஓகே, ப்ளஸ்ஸு ரிமைண்டர் என்ன வேல்யூ? ஆருக்கு பதிலாக எஸ் நம்ம வந்து ஃபோர். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு லெட்டர்ஸ் வந்து எதை மீன் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம எழுத போகிறோம். ஓகே, இங்கே இந்த தேர்ட்டி ஃபோர் வந்து எதை மீன் பண்ணுதுனாக்கா டோட்டல் நம்பர் ஆஃப் கேக்ஸ், அதாவது மொத்த கேக்குகளின் எண்ணிக்கை. சரிங்களா? ஓகே, ரைட் ஹேண்ட் சைடு அந்த ஃபைவ் இருக்கு இல்லையா, இது வந்து number of cakes and box, அதாவது ஒவ்வொரு பெட்டியிலும் உள்ள கேக்குகளின் எண்ணிக்கை. ஓகே, சிக்ஸுங்கிறது நம்பர் ஆஃப் பாக்ஸஸ், அதாவது மொத்தம் பெட்டிகளின் எண்ணிக்கை. சரிங்களா? இங்கே ஃபோருங்கிறது number of cakes are unpacked, அதாவது மீதமுள்ள கேக்குகளின் எண்ணிக்கை, பேக் பேக் பண்ணாமல் மீதி இருக்கு இல்லையா, அந்த கேக்குகளின் எண்ணிக்கை. ஸோ கொஸ்டின் வந்து என்ன கேட்டிருக்காங்கனாக்கா, how many boxes we need, எத்தனை பாக்ஸ் தேவைப்படுது, அதே சமயத்தில் எத்தனை கேக்கு வந்து உங்களுக்கு ஓகே பேக் பண்ணாமல் இருக்குது. அப்போ Number of boxes, அதாவது பெட்டிகளின் எண்ணிக்கை வந்து உங்களுக்கு சிக்ஸ். ஓகே, இந்த value. Next number of cakes are unpacked. Okay, அதாவது மீதமுள்ள கேக்குகளின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா okay this value four. Okay, which is required answer for given problem. Thank you.